இன்றைய மைய சிந்தனை அன்பு. அன்பையே கட்டளையாக தந்தவர் இயேசு கிறிஸ்து. ஆம், அன்புமிக்க இறை சக உறவுகளே, வணக்கம். அன்பை வாழ்வாக்க, அதன் பயனாக வாழ்வியலே அன்பு நிறை உள்ளதாக மாற்ற இறைமகன் உலகில் பிறந்தார் என்பதை நாம் அறிவோம். அவர் தந்தையின் வார்த்தையை உறுதி செய்தார். உதாரணமாக இணைச்சட்டம் அதிகாரம் இருபத்தேழு நூல் பிரிவு பதினாறில் இறைவனின் கட்டளையை நிறைவு கூறுகிறார். உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் நிறைவேற்றுவதில் கருத்தாயிரு. ஆம், மோசேயின் வழியாக அவர் சொன்ன பத்து கட்டளைகள் கடைபிடித்து வாழ்ந்தாலே அவர் இறைவன் சொந்த மகனாக இருந்தார் என்பதை உறுதிப்படுத்துகிறது. என்றால் அன்பின் உண்மைத்தன்மை இன்னும் கூடுதலாக தெரிந்து கொள்ளும் விதம் மத்தேயு ஐந்து நாற்பத்தி நாலில் உங்கள் பகைவரிடம் அன்பு கூறுங்கள், உங்களை துன்புறுத்துபவர்களுக்காக இறைவன் வேண்டுதல் செய்யுங்கள் என்றார் இயேசு. ஆம், அன்பிற்கினியவர்களே, இதையே மையமாக திருத்தந்தை கிறிஸ்துவின் எதிர்நோக்கின் ஒளியில் ஆண் பெண்கள் ஒளிரச் செய்யட்டும். உலகின் ஒவ்வொரு பகுதியிலும் இச்செய்தியை திரு அவை உண்மையுள்ளதாக சாட்சியாக திகழட்டும் என்கிறார் திருத்தந்தை. ஆம், அன்பு இறை, இன்றைய உலகில் வாழ்வில் படிநிலையில் ஆண் பெண் என்ற மனித பிறப்பால் மனிதன் என்ற அடையாளத்தை நாம் மறந்து பெண் ஆணுக்கு கீழ் என்ற மனநிலையில் ஆண்களுக்கு மட்டும் அல்ல சில பெண்களுக்கும் உள்ளது என்பதை நாம் பல இடங்களில் காண்கிறோம். உண்மையில் உலக வாழ்வில் ஆண் பெண் இல்லாத உலகம் நிறைவுள்ளதாய் இருக்க முடியுமா என்றால் இல்லை என்ற பதிலே வரும். இயற்கையிலேயே மனிதனுக்கு இது புரியும் என்றால் இதை சமன் செய்ய அன்பினால் மட்டுமே முடியும் என்பதை தீர்க்கமாக உணர்ந்தவர் இறைமகன் இயேசு கிறிஸ்து. அன்பிலே தான் அனைத்து பண்புகளும் அடங்கியுள்ளது. பரிவு, பாசம், இரக்கம், விட்டு கொடுத்தல், இணைந்து வாழுதல் என்று கூறிக்கொண்டே செல்லலாம். ஆனால் இதையெல்லாம் தடுப்பது எது என்றால் நான், எனது, எனது சுயமரியாதை, எனது குழந்தை, எனது குடும்பம் என அன்பை அணுக முடியாமல் பல குணங்கள் தடுக்கின்றன. அன்பை நாம் எவ்வாறு வெளிப்படுத்த வேண்டும் என்பதை இயேசு யாரிடம் அன்பு கூற வேண்டும் என்ற வினாவிற்கு இயேசு விடையளிப்பதாகவே நல்ல சமாரியன் உவமை கூறுகிறார். ஆம், அன்பிற்கினிய இறைமக்களே, நல்ல சமாரியன் உவமையில் கொடுமையாக எந்த முன் பகையும் இல்லாத அதே நிலையில் பொருள் களவாடும் குற்றவாளிகள் இரக்கமில்லாமல் தாக்கப்பட்டு குற்றூராய் கிடந்த வழிப்போக்கனை தாண்டி செல்லும் குரு அவர் தவறானவர் அல்ல. ஆனால் தான் இறைவனுக்கு செய்ய வேண்டிய பணியை சரியான நேரத்தில் செய்ய வேண்டும் என்ற நினைப்பில் அவரது பணியை தொடர்கிறார். பின் வந்த லேவியரும் குருவின் மனநிலையிலேயே அவ்விடம் கடக்கிறார். ஆனால் நல்ல சமாரியன் அப்போதே பாதையை கடக்கும்போது துன்பம் தாங்கிய அப்பயணியை காண்கிறார். அவர் காயமுற்றோருக்கு உதவிட முன் வருகிறார். அவர் குணமடைந்து சகநிலை அடையும் மனிதத்தன்மையை வெளிப்படுத்துகிறார். இந்த உண்மையில் எப்பொழுதும் நாம் கேட்கும் கேள்வி என்பது யார் சிறந்தவர் என்ற நிலைப்பாடு. உண்மையில் நற்செய்தி பார்வையில் நாம் வினா எழுப்பினால் யார் பணி சிறந்தது என கூறிவிடுவோம். இயேசுவின் பார்வையில் நமது மனதில் அடிப்படை கேள்விகளால் இறைப்பணி என்பது சரியானது என்றால் மனிதன் வாழ்வில் பணிபுரியும் முக்கியம்தான். தந்தைக்கும் இறைமகன் இயேசுவிற்கும் நாம் செய்யும் பணியின் காரணமாக மனிதனை இறைவன் தன் சாயலாக படைத்தார் என்பதை நாம் பல வேளைகளில் மறந்து விடுகிறோம் என்பதே உண்மை. இன்று நம் வாழ்வில் சூழலில் நமது நன்மையை மட்டுமே நினைவு கொள்ள வாழ்கிறோம். இயற்கையில் இது மனிதனுக்கு உலகம் மட்டுமல்ல, பல்வேறு உயிர்கள், தாவரம், செடி கொடி அனைத்தும் சொந்தமானது என்பதை உணர வேண்டும். குறிப்பாக இன்றைய மனிதன் தான் உருவாக்கிய பணம், பொருள், செல்வம் இவற்றையெல்லாம் தனதாக்க விளைகிறான் என்றால் அவன் வாழ்நாளில் முழுமையாக அன்புடன் வாழ்ந்து நிறைவு செய்கிறானா என்ற வினாவிற்கு விடையற்றவனாகவே வாழ்கிறான். ஆண் பெண் ஏற்றத்தாழ்வு, கல்வி ஏற்றத்தாழ்வு, ஜாதி ஏற்றத்தாழ்வு என இந்த உலக துன்பம் மட்டும் தேடி தேடி வாழ்கிறான். மனிதன் அன்போடு வாழ்வான் என எண்ணி படைத்த இறைவன் தனது ஒரே மகனை உலகிற்கு அனுப்பி அன்பை விதைக்க உயிரை வாழ்க்கையை அன்பை கட்டளையாக தந்ததோடு அல்லாமல் அன்பை கடைபிடித்தால் வாழ்வு எவ்வாறு இருக்கும் என்பதை தன் வாழ்விலே உணர்த்தியவர் இயேசு கிறிஸ்து. அவர் பாடுகளை தியானிக்கும் நாம் அன்பின் வழியில் வாழ முயல்வோம். நமது வாழ்வில் உண்மையான கிறிஸ்தவராக வாழ இந்நாளில் தியானிப்போம், வாழ்வாக்குவோம். நன்றி.